பி. ஜெயினுலாபிதீன் என்ற பிரபல்யமான ஆலிம் தற்போது இன்றைய நாட்களில் வழங்கிய ஒரு ஃபத்துவாவை பற்றியதே இவரது கேள்வியாகும். இவர் என்ன கேட்கின்றார் என்றால், அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு நேர்ச்சை செய்யப்பட்டவை அவை ஹராமானதல்ல, அவற்றை தாராளமாக உண்ணலாம். அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு அறுத்து பலியிடுபவை மட்டும்தான் ஹராமானது என்று அவர் கூறியிருக்கின்றார். அதற்கான நியாயமாக ஆகமாக்கப்பட்ட ஒரு உணவுப் பொருளில் அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு நேர்ச்சை செய்யப்படுவதால் அந்த பொருளிலே எந்த தீங்கும் சென்று கலந்து விடுவதில்லை, எனவே அவற்றை சாப்பிடலாம் என பி. ஜெயினுலாபிதீன் நியாயம் கூறுவதாக கூறியிருக்கின்றார். ஏனைய பல அறிஞர்கள் இதனை மறுத்தாலும் இது பற்றிய விரிவான விளக்கம் அவர்களிடமிருந்து கிடைக்காததால் நானும் எனது நண்பர் வட்டாரம் உட்பட அதிகமானவர்கள் இது பற்றிய தெளிவை எதிர்பார்க்கின்றோம், இது பற்றி விளக்கம் தாருங்கள் என இந்த நண்பர் கேள்வி தொடுத்திருக்கின்றார். அல்லாஹ் இறக்கிய வகியை பின்பற்றி அதன்பால் அழைக்கின்ற இன்றைய கால ஜமாஅத்துல் முஸ்லிமீனைச் சேர்ந்த நாம் வகியின் ஒளியிலே அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு அறுக்கப்பட்டவை மட்டும்தான் ஹராமானதா, அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு அறுக்கப்பட்டவை உட்பட அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு நேர்ச்சை செய்யப்பட்டதும் ஹராமானதா என்பதை மிகச் சுருக்கமாக தெளிவாக உங்களுக்கு கூறிவிடுகின்றோம். அதன் பிறகு இந்த தீர்ப்பை வழங்கிய பி. ஜெயினுலாபிதீன் பற்றியும் அவருக்கு நாம் என்ன கூறுகின்றோம் என்பது பற்றியும் தெளிவுபடுத்துகின்றோம். முதலிலே இந்த விடயத்தில் குர்ஆனிலே என்ன இருக்கின்றது? இரண்டாவது அத்தியாயத்தின் 173வது வசனம். செத்தவை, இரத்தம், பன்றி இறைச்சி இவை ஹராம் என்பதை கூறி தொடருகின்ற அல்லாஹ் வமா உஹில்ல பிஹி லிகைரில்லாஹ், அல்லாஹ் அல்லாதவர்களின் பெயர் கூறப்பட்டவை இவையும் ஹராமானது என கூறுகின்றான். இங்கே பி. ஜெயினுலாபிதீன் என்பவர் அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு அறுக்கப்பட்டவை மட்டும்தான் ஹராம் என கூறுகின்றார். அப்படியான வார்த்தை தான் குர்ஆனிலே இருக்கின்றதா, அல்லது அல்லாஹ் அல்லாதவர்களுடைய பெயர் கூறப்பட்டவை என்று இருக்கின்றதா? அஹல்ல என்ற அரபு சொல்லிற்குரிய கருத்து குரலிடுதல், சப்தமிடுதல் என்பது கருத்தாகும். எந்த பொருளின் மீது அது அறுக்கப்படுகின்ற மிருகமாக இருக்கலாம், உண்ணப்படுகின்ற ஏனைய உணவு பானங்களாக இருக்கலாம். அல்லாஹ் அல்லாதவர்களுடைய பெயர் கூறப்பட்டவை ஹராம் என்பதே குர்ஆனுடைய தீர்ப்பு. அறுத்து பலியிடுதல் என்பதற்கு அரபு வார்த்தை அஸ்ஸபஹ்.
ரபஹ என்றால் அறுத்தான் என்பது கருத்தாகும். பி ஜெயினுலாபிதீன் மக்களை திசை திருப்புவது போன்று அந்த வார்த்தை இங்கே கிடையாது. வமா உஹில்ல பிஹி லிகைரில்லாஹ், அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு எந்த ஒன்றின் மீது அல்லாஹ் அல்லாத அந்த கடவுளாக மதிக்கப்படுகின்ற அவற்றின் பெயர் கூறப்படுகின்றதோ அதுதான் ஹராம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். எனவே முதலாவது விடயம், பி ஜெயினுலாபிதீன் அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு அறுத்தது என மட்டுப்படுத்துவது அது குர்ஆனுடைய வார்த்தை அல்ல, குர்ஆனுடைய தீர்ப்பு அல்ல. இரண்டாவது விடயம், அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு நேர்ச்சை செய்தது ஆகுமாகுவதற்கு அவர் கூறுகின்ற நியாயம் என்ன கூறுகின்றார்? ஆகுமான ஒரு பொருளிலே வழிகேடர்கள் அவர்களுடைய பிழையான நம்பிக்கையின் ஒரு செயலை செய்தார்கள் என்பதற்காக அந்த ஆகுமான பொருளுக்குள்ளே பாதகம் தரக்கூடிய எந்த ஒன்றும் நுழைந்து விடுவதில்லை. எனவே அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு நேர்ச்சை செய்ததை சாப்பிடலாம் என இவர் நியாயம் கூறுகின்றார். அப்படி என்றால் இவரிடம் நாம் கேட்கின்ற ஒரே ஒரு சிறு கேள்வி, அல்லாஹ்வுடைய பெயர் கூறாமல் ஒரு சிலையின் பெயரை கூறி ஒரு மாட்டை ஒரு மனிதன் அறுக்கின்றான். இப்போது கேள்வி என்னவென்றால், அல்லாஹ் அல்லாத ஒரு சிலையுடைய பெயரை கூறியதால் அறுக்கப்பட்ட அந்த மாட்டிலே என்ன தீங்கு நுழைந்து விட்டது? அல்லது அதுவும் ஹராம் கிடையாது என்று குர்ஆனுக்கு முரணான மற்றொரு ஃபத்வாவை வழங்க நீங்கள் முயற்சிக்கின்றீர்களா? இந்த கேள்விக்கு பதில் அளிக்காத வரை இவருடைய இந்த தீர்ப்பு சரியானது என்று ஆக மாட்டாது. ஒட்டுமொத்தத்தில் முதலிலே சட்டத்தை புரிந்து கொள்ளுங்கள். குர்ஆனிலே அல்லாஹ் ஹராமாக்குவது அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு நேர்ச்சை செய்யப்படுகின்ற, அல்லாஹ் அல்லாதவர்களின் பெயர் கூறப்படுகின்ற அவை அனைத்துமே ஹராமானதாகும். அல்லாஹ் அல்லாதவர்களின் பெயர் கூறி அறுத்தால் அது ஹராம் என்று அப்படி அல்லாஹ் கூறவில்லை. எனவே அல்லாஹ் அல்லாதவர்களுடைய பெயர் கூறப்படுகின்ற அறுத்து உண்ணுகின்ற விலங்குகளாக இருக்கலாம், ஏனையவர்களுக்கு படைக்கப்படுகின்ற படையல்களாக இருக்கலாம். இவை அனைத்தும் ஹராம் என்பதே குர்ஆனுடைய தெளிவான தீர்ப்பு. இந்த தீர்ப்பைத்தான் பி ஜெயினுலாபிதீனும் அவருடைய சீடர்களில் ஒருவராக இருந்து வெளியேறி இருக்கின்ற அப்பாஸ் அலியும் நீண்ட காலம் இந்த உண்மையை ஏற்றிருந்தார்கள். இப்போது பிஜே என்பவர் இஸ்லாத்தின் அச்சாணிகளில் ஒன்றான வஹியை பின்பற்ற வாருங்கள் என நீண்ட காலம் பல தியாகங்களோடு இந்த நல்ல விடயத்திற்கு அழைத்தவர் தனது கொள்கையை அற்ப விலைக்கு விற்றுவிட்டார் என்பதே சுருக்கமாகும். குர்ஆனும் சஹீஹான ஹதீஸும் வஹி என்பதை கடந்து சஹீஹான ஹதீஸிலே நிறைய விடயங்களை சுய அறிவை கொண்டு மறுக்கின்ற, அதற்காக மாற்று சக்திகளிடமிருந்து பணம், பதவி உட்பட உலகப் பொருட்களை பெற்றுக் கொள்ளுகின்ற குஃப்ரிலே பயணிக்கின்ற ஒரு மனிதராக இவர் இருக்கின்றார். அப்பாஸ் அலி என்பவர் இவரோடிருந்து வேறு ஒரு கொள்கைக்கு சென்றாலும் அந்த கொள்கையினரால் பெரும் தொகை பணம் கொடுத்து வாங்கப்பட்ட, ஆரம்பத்திலிருந்தே பிஜேயின் குஃப்ரான கொள்கையிலே வளர்க்கப்பட்ட ஒருவராக இருக்கின்றார். ஒட்டுமொத்தத்தில் இங்கு நாம் பொதுமக்களுக்கு கூறுகின்ற விடயம், அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு நேர்ச்சை செய்யப்படுபவை உட்பட எவற்றிலெல்லாம் அல்லாஹ் அல்லாதவர்களுடைய பெயர் கூறப்படுகின்றதோ அவை அனைத்தும் அப்பட்டமான ஹராம் என்பதே குர்ஆனின் தீர்ப்பு. இந்த விடயம் உட்பட பல்வேறு குஃப்ரான விடயங்களை கூறுகின்ற பி ஜெயினுலாபிதீன் பகிரங்க விவாதத்திலே இவர் முன்வருவாராக இருந்தால் இவர் குஃப்ரிலே பயணிப்பதும் நாளுக்கு நாள் இஸ்லாத்திற்கு இவர் சதி செய்கின்ற விடயத்தை அம்பலப்படுத்துவதற்கு நபியின் காலத்து இஸ்லாத்தை போதிக்கின்ற இன்றைய கால jamaathulmuslimeen நாம் இவருடைய குஃப்ரான பயணத்தையும் வழிகேட்டையும் தெளிவுபடுத்துவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். இதன் பிறகும் பி ஜெயினுலாபிதீன் அவருடைய இந்த ஃபத்வாவை தொடருவாரானால், அதே போன்று சஹீஹான ஹதீஸ்களை சுய புத்திக்கு முரணானது என கூறி மறுக்கின்ற அவருடைய குஃப்ரான கொள்கை, அவருடைய கையிலே இந்த பதிவை கொடுத்து இதனை செவிமடுக்கின்ற உங்களில் யாராக இருந்தாலும் இலங்கையைச் சேர்ந்த ஜமாஅத்துல் முஸ்லிமீனை வழிநடத்துகின்ற உலமாக்களில் ஒருவனான Abu Muhammad Hibatur Rahman Muhammad bin Ismail al Muhammadi ஆகிய நான் இவருடைய இந்த ஃபத்வா உட்பட புகாரி முஸ்லிமில் உள்ள ஹதீஸ்களை மறுக்கின்ற இவருடைய குஃப்ரான கொள்கையை மக்களுக்கு தெளிவுபடுத்தி உண்மையிலேயே அவர் நேர்வழியை நாடுகின்ற ஒருவராக இருந்தால் நேர்வழி இதுதான் என்பதை அவருக்கு நிரூபிப்பதற்கும் மக்கள் மன்றத்திலே பி ஜெயினுலாபிதீன் என்பவர் தெரிந்தோ தெரியாமலோ தற்போது குஃப்ரிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றார். தெரிந்த விடயங்களிலும் பிழையான தீர்ப்புகளை பணத்திற்காக, பதவிக்காக, பெண் ஆசைக்காக இதுபோன்று இவர் கூறிக்கொண்டிருக்கின்றார் என்ற உண்மையை தெளிவுபடுத்துவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். எனவே பி ஜெயினுலாபிதீனுடைய விடயத்தில் பகிரங்க ஒரு அழகான அமைதியான விவாதத்திற்கு யாராவது முடியுமாக இருந்தால் அவரை அழைத்து வந்தால் அவர் குஃப்ரிலே பயணிக்கின்றார் என்பது உட்பட அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு நேர்ச்சை செய்யப்பட்டவை உண்ணலாம் என அவர் கூறுவது குர்ஆனுக்கு முரணானது என்பதை நிரூபிப்பதற்கு நாம் எப்போதும் தயாராக இருக்கின்றோம். எனவே அந்த ஆலிமுடைய வழிகேட்டிலிருந்து தவிர்ந்து உள தூய்மையோடு குர்ஆன் சுன்னாவில் வழிநடத்துகின்ற ஜமாஅத்துல் முஸ்லிமீனிலே இணைந்து சுவனம் செல்ல வருமாறு அனைவரையும் அன்பாக அழைக்கின்றோம்.